Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம 9/2/24 வெள்ளிக்கிழமை தை அமாவாசை, சிவன் பார்வதி திருவிளையாடல் நிகழ்ந்த தை அமாவாசை அன்று மறக்காமல் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனையும் பார்வதி தேவியையும் தரிசியுங்கள், சகல சௌபாக்கியம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தை அமாவாசை பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் செய்வதற்கு மட்டும் சிறந்த நாள் கிடையாது. சிவபெருமானின் அருளையும் பார்வதி தேவியின் பரிபூரண அருளையும் பெற்றுத்தர இந்த தை அமாவாசை வழிபாடு மிக மிக சிறப்பு வாய்ந்தது. மேலும் abirami andhathi இயற்றப்பட்ட இந்த தை அமாவாசை நாளன்று அந்த பாடலை பாடி அம்பாளை வழிபட கருணையின் கடலாக அம்பிகை உங்களுக்கு அருள் செய்வாள், வேண்டிய வரத்தையும் அருள்வாள். அதை பற்றிலாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தை அமாவாசை பார்த்திங்கன்னா முன்னோர் வழிபாட்டிற்கு ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது நமது முன்னோர்களை மனம் குளிரச் செய்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த தர்ப்பணம், திதி அனைத்தையும் கொடுத்து மேல் லோகத்திற்கு மீண்டும் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நாள் தான் தை அமாவாசை நாள். முன்னோர்களின் வழிபாட்டிற்கு மட்டும் கிடையாது, இறையருளை பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான நாளும் இந்த தை அமாவாசை நாள்தான். ஒருவரின் தலை விதியையே மாற்றக்கூடிய சக்தி இந்த தை அமாவாசை அன்று நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். உங்களது வாழ்க்கையில் உள்ள அந்த கஷ்டங்கள் அனைத்துமே தீரும், உங்களுடைய அந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அதாவது நீங்கள் சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானையும் வழிபடலாம், துர்க்கை அம்மனையும் அதாவது பார்வதி தேவியையும் நீங்கள் வழிபடலாம். எதனால இந்த தை அமாவாசை இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனது பக்தனை காப்பதற்காக சிவபெருமானும் பார்வதி தேவியும் இரண்டு முக்கியமான திருவிளையாடலை நிகழ்த்தி காட்டிய ஒரு நாள்தான் இந்த தை அமாவாசை. அதாவது திருக்கடையூரில் அந்த அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தை அமாவாசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படும். சிவ ஆலயங்களிலும் பல்வேறு பூஜைகள், லட்ச தீபங்கள் ஏற்றி இந்த நாளை கொண்டாடுவார்கள். இந்த வழிபாட்டில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஆயுள் கூடும், யம பயம் நீங்கும், தீராத நோய் தீரும், சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்பேற்பட்ட இந்த தை அமாவாசை நாளன்று சிவனையும் பார்வதி தேவியும் வணங்க மறந்து விடாதீர்கள். சிவபெருமான் என்ன திருவிளையாடல் நிகழ்த்தினார் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த தனது பக்தன் மார்க்கண்டேயன், மார்க்கண்டேயன் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவரை காப்பாற்றுவதற்காக யமனை சிவபெருமான் வதம் செய்த நாள்தான் இந்த தை அமாவாசை. அதாவது 16 வயது வரை மட்டுமே ஆயுள் என விதிக்கப்பட்டு பிறந்த மார்க்கண்டேயருக்கு என்றும் 16ஆக சிரஞ்சீவி வரத்தை சிவபெருமான் வழங்கிய ஒரு அற்புதமான நாள்தான் இந்த தை அமாவாசை. இந்த தை அமாவாசை அன்று நம்ம சொன்ன மாதிரி அந்த திருக்கடையூர் ஆலயத்தில் அந்த யமனை காலால் எட்டி உதைத்து கால சம்ஹார மூர்த்தியாக ஈசன் காட்சி தரும் கோலத்தை நீங்கள் காண முடியும். அதனால தான் அன்று சிவ ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வணங்குவதன் மூலம் உங்களுக்கு தீர்க்க ஆயுளும் அந்த நோய் தீருவதற்கும் மேலும் அந்த யம பயம் நீங்குவதற்கும் சிவபெருமான் அருள் புரிவார். அதனால் கண்டிப்பாக தீராத நோய் உள்ளவர்கள், அந்த மரண பயம் உள்ளவர்கள் கண்டிப்பாக நீங்கள் தை அமாவாசை என்று சிவ கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுங்கள். அடுத்ததாக இதே திருக்கடையூர் ஆலயத்தில் நமது அன்னை பார்வதி தேவி தை அமாவாசை அன்று நிகழ்த்திய இன்னொரு திருவிளையாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி பட்டர் அவர் பாடிய பாடல்தான் abirami andhathi. அந்த பாடல் பாடப்பட்ட தலம் இந்த திருக்கடையூர் தான். அன்னை அபிராமியின் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக அன்னையின் சிந்தனையிலேயே மூழ்கியிருந்தார் அந்த சுப்பிரமணிய பட்டர். அதனால் தை அமாவாசை நாளில் கோவிலுக்கு வந்த அந்த அரசர் அவரை சோதிப்பதற்காக இன்று என்ன நாள் என்ன திதி என்று கேட்க, ஆனால் அன்று அமாவாசை, அதை மறந்து தவறுதலாக இன்று பௌர்ணமி அப்படின்னு மன்னரிடம் சொல்ல கோவப்பட்ட மன்னர் அவருக்கு மரண தண்டனை அளித்தார். அந்த மரண தண்டனையிலிருந்து அவரை காப்பாற்றுவதற்கு நமது பார்வதி தேவி அங்கு காட்சியளித்து தனது பக்தனின் வாக்கை உண்மையாக்க அமாவாசை திதியை முழு பௌர்ணமி நிலவாக அன்னை பார்வதி தேவி மாற்றினாள். மன்னரும் மக்களும் அதிசயித்து நிற்க அன்னை திருவாய் மலர்ந்து சுப்பிரமணிய பட்டரிடம் தொடர்ந்து தன் மீது அந்தாதி பாட சொல்லி கேட்டார். அன்றுதான் abirami அந்தாதியை பாடி முடித்தார் சுப்பிரமணிய பட்டர். அவரின் பக்தியை கண்டு மெய்சிலிர்த்த மன்னரே அவருக்கு அபிராமி பட்டர் என்ற பட்டத்தையும் சூட்டினார். இந்த திருவிளையாடல் நடந்த இந்த அற்புதமான தை அமாவாசை அன்று அன்னை பார்வதி தேவியை வணங்குவதன் மூலம் உங்களது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அன்னையின் பரிபூரண அருளையும் நீங்கள் பெற முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த சிவா ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் இந்த தை அற்புதமான இந்த தை அமாவாசை அன்று வணங்கி வாருங்கள். அதே போல் அந்த அன்னை பார்வதி தேவியின் இந்த அபிராமி அன்னை மீது பாடப்பட்ட அந்த abirami andhathi பாடலை அன்று நீங்கள் பாடுங்கள். இந்த ஒரு பாடலை பாடினாலே போதும், அன்னையின் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த பாடல்: ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே அப்படின்ற அழகான இந்த abirami andhathi பாடலை அன்று மனமுருகி பாடுங்கள். நீங்கள் கோவிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னா பூஜை அறையில் சிவனையும் பார்வதி தேவியையும் நினைத்து விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு நீங்கள் அழகான இந்த வெள்ளிக்கிழமை தை அமாவாசை அன்று வீட்டிலேயே அந்த பாடலை நாம் பாடலாம். இதன் மூலமும் கண்டிப்பாக பார்வதி தேவியின் அருளும் சிவபெருமானின் அருளும் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயத்தையும் அற்புதத்தையும் சிவபெருமானும் பார்வதி தேவியும் நிகழ்த்துவார்கள். அந்த யம பயத்தை நீக்கி அந்த ஆயுள் கூடுவதற்கும் அருள் புரிவார்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.